Chennai அருகே தெருநாய் கடித்த புலம்பெயர் தொழிலாளி 10 நாட்களுக்கு பின் பரிதாபமாக உயிரிழந்தார். 2 தினங்களுக்கு முன் தெருநாயும் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மேற்கு வங்க மாநிலம் பால்பூரைச் சேர்ந்தவர் ஸ்வப்பன் மன்னா. இவர் chennai வானகரம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்தார். குடிசை ஒன்றில் தங்கியிருந்த இவரை 10 தினங்களுக்கு முன்பு தெருநாய் ஒன்று கடித்ததாக கூறப்படுகிறது. அன்றைய தினமே தனியார் மருத்துவமனையில் ஸ்வப்பன் மன்னா தடுப்பூசி போட்டுக் கொண்டதாக தெரிகிறது. நாய் கடித்த 10 நாட்களுக்கு பின் அவருக்கு திடீரென மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதாக கூறி உறவினருக்கு தொலைபேசியில் தகவல் அளித்துள்ளார். மயக்க நிலையில் இருந்த அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே ஸ்வப்பன் மன்னாவை கடித்த திருநாயும் கடந்த 2 நாட்களுக்கு முன் இறந்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து ஸ்வப்பன் மன்னாவின் உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது இறப்பிற்கு நாய்க்கடியால் ஏற்பட்ட விஷம் காரணமா அல்லது வேறு உடல்நலம் சார்ந்த பிரச்சனையா என உடற்கூறு ஆய்வு அறிக்கை முடிவில்தான் தெரியவரும். இதனிடையே நாய்க்கடிக்கு ஆளானவர் முறையாக உணவு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் பவித்ரா news 18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அசைவம் சாப்பிடக்கூடாது என்ற கட்டாயம் கிடையாது என்றும் அவர் கூறினார்.
ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் நாய்க்கடியில எதுவும் இல்லை. பட் சின்ஸ் இந்த வேக்சின் பாத்தீங்கன்னா நாங்க ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுவோம். அதாவது 5 வேக்சின் போடணும் அப்படின்ட்டு. அந்த வேக்சினேஷன் போடுற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் அதிகமா வராதபடி நம்ம கொஞ்சம் டயட் கரெக்டா எடுத்துக்கணும். நான்வெஜ் எடுத்துக்க கூடாதுன்னு அந்த மாதிரி எதுவும் இது கிடையாது.
நாய் தொல்லைகளால் நாள்தோறும் அவதியடைவதாக வானகரம் பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சார், பிள்ளைங்க நடமாட முடியல சார். தைரியமா ரோட்ல துரத்தி துரத்தி காலையில, இன்னைக்கு காலையில என்ன துரத்துச்சு ரெண்டு நாய்.
நாய்களை பிடிக்க மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.